ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வலை கடையிலிருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம கடையில் மேலூர் மீனவன் அப்படின்ற சேனலில் நம்ம தொடர்ந்து நம்ம கடையில் உள்ள ஒரு ஒரு பொருளை வீடியோ மூலமா எடுத்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம மதுரை மாவட்டம் தவிர்த்து அதை தவிர்த்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்தே நீங்கள் நல்ல சப்போர்ட் நம்ம கொடுத்துட்டே இருக்கீங்க. ஒரு ஒரு மாவட்டத்திலிருந்தும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான கிராமங்கள்லேருந்து நமக்கு ஆர்டர் தர்றீங்க. எங்களை நம்பி ஆர்டர் தர எல்லாருக்கும் எங்களோட நன்றி. கொஞ்சம் கனமாக 1.25 mm திக்னஸில் டைப் 2 கோழி வலை பார்க்க போகிறோம். இது வந்து 1 கிலோ வலை வாங்கினீங்க அப்படின்னா 350 ரூபா. 1 கிலோ வலை 350 ரூபா. இதுதான் அந்த வலை. இந்த வலையோட திக்னஸ் நல்லா தெளிவாக காமிங்க. இந்த த்ரெட்டோட திக்னஸ் வந்து 1.25 mm சரிங்களா? 6x3 பிளைன்னு சொல்லுவோம், 6க்கு 3. இது வந்து 1.25. இந்த ஹோல் சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மெஸ் சைஸ் வந்து 1 இன்ச்சு கரெக்டாக வரும். இதோட உயரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேம் அதே மாதிரி தான் 10 அடி உயரம் வரும். நடுவில் நீங்கள் ஈஸியாக கட் பண்ணுறதுக்காக 5 அடியில் ஒரு ரெட் கலர் மார்க்கிங் கோடு கொடுத்துருப்போம். 5 அடி வேணுங்கிறவங்களுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாம். 1 கிலோ வலை வாங்குறீங்க அப்படின்னா 1 கிலோ வலை 10 அடி உயரம் 20 அடி நீளம் போகும். கட் பண்ணிங்கன்னா 5க்கு 40 போகும். இந்த வலை 1 கிலோ வலை நம்மக்கிட்ட ஹோல்சேல் ரேட்டாக 350 ரூபா தான். மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் மூலயமா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஈஸியாக அனுப்பிச்சி வச்சிட முடியும். வெத்தும் 2 நாளில் உங்கள் ஊருக்கு வந்துடும். இந்த வலை வேணுங்கன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற number WhatsApp number first message பண்ணணும் அப்படின்னா முதல்ல இந்த நம்பரை சேவ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணிவிட்டு உங்கள் ஊர், அட்ரஸ், ஃபோன் நம்பர் இதை முதல்ல தெளிவாக அனுப்பிச்சதுக்கப்புறம் இந்த வலை Kozhi kunju வலையா இல்லை கோழி வலையா இல்லை பச்சை வலையா, டைப் 1ஆ டைப் 2வா அனுப்பிச்சிட்டு எத்தனை கிலோ வேணும் இல்லை எத்தனை அடி வேணும் இந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் அனுப்புனதுக்கு அப்புறமா எங்களுக்கு மிஸ்டு கால் கொடுங்க, கால் பண்ணுங்கள். மிஸ்டு கால் பண்ணிங்கன்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ்லேருந்து பார்த்துட்டு உங்களுக்கு திரும்ப உடனே மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இல்லை கால் பண்ணிங்கன்னா காலுக்கு ரிப்ளை பண்ணி உங்களுக்கு பண்ணிடுவாங்க. வித்தின் நீங்கள் அன்னைக்கே நீங்கள் ஜிபே இதே நம்பர் தான், இப்போ நாங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் அதே நம்பர் தான். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே அதே நம்பர் தான். பண்ணிட்டீங்க அப்படின்னா சேம் டேலே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவாங்க. 2 நாளில் உங்கள் வீட்டுக்கு உங்கள் ஊருக்கே வந்துடும். 1 கிலோ வேணும் அப்படின்னா 1 கிலோ எம்எஸ்எஸ்ல போடுறத விட எஸ்டி கொரியரில் போட்டுடலாம். 1 கிலோவுக்கு சார்ஜ் 70 ரூபா தான். 350 ரூபா வாங்குறீங்க அந்த வலைனா 70 ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா 420 ரூபா உங்கள் டோர் டெலிவரி உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த வலை வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு, டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.